மகனை இழந்த அடுத்த நாள் மருமகனை இழந்த இஸ்ரேல் அமைச்சர். இடியாய் இறங்கிய செய்தி. துயரத்தில் அதிகார வர்க்கம். இஸ்ரேல் ராணுவ தலைமை தளபதியாக இருந்து பல போர்களை நடத்தியவர் காடி எசன்கோட். தற்போது இஸ்ரேலின் போர்க்கால அமைச்சரவையில் கேபினட் அமைச்சராகவும் உள்ளார். தற்போது காசா போரில் இஸ்ரேல் ராணுவத்திற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கி வந்தார். இவரது மகன் கேல் மேர் எசன்கோட் இஸ்ரேல் ராணுவத்தின் ரிசர்வ் படையின் மாஸ்டர் சர்ஜென்டாக இருந்து வந்தார். இந்த நிலையில் ஹமாஸ் சுரங்கம் ஒன்றின் அருகே நெருங்க முயன்ற போது குண்டு வெடித்து கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் இஸ்ரேல் பொதுமக்கள் மட்டுமின்றி ராணுவ உயர் அதிகாரிகள், அரசியல் தலைவர்களை உலுக்கியது. இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் கண்ணீர் மல்க தனது மகன் உடனான நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். இந்த இறுதிச் சடங்கில் இஸ்ரேல் அதிபர், பிரதமர், ராணுவ உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த துக்கம் மறைவதற்குள் அடுத்த மரணச் செய்தி அமைச்சர் காடி எசன்கோட் வீட்டை வந்தடைந்தது. இந்த முறை கொல்லப்பட்டவர் அமைச்சரின் சகோதரி மகன், அதாவது மருமகன் மாவோர் கோஹென் ஏசன்கோட். வெள்ளிக்கிழமை காசாவில் உள்ள பள்ளிவாசல் மீது தாக்குதல் நடத்தி உள்ளே சென்றபோது ஹமாஸின் தாக்குதலால் இவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இது அமைச்சரின் குடும்பத்தினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.